Hi friends, Pandian Stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இந்த சுகன்யா மாதிரி ஒரு கேடு கட்டவளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்தனா பார்க்கவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குமார் மேலே பயங்கரமாக செம்ம கோவமாக இருக்கிறவங்க நாங்கள் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட்ஸில் ஒன்று சொல்லிடுங்க. சுகன்யா என்ன பண்ணுது, கண்டிப்பாக அவன் உன்னை சும்மா விட மாட்டேன், ஏதாவது அவனுக்கு பதில பேசு அப்படிங்கிறாங்க. முடியாத அத்தை அப்படின்னு சொல்லிடுது. நல்ல தைரியமாக துணிஞ்சு முடிவு எடுக்குது. ஆனால் மறுபடியும் பிரேக் வாங்கிடுதுங்க நம்ம அரசி பிள்ளை. இவன் குமார் என்ன பண்ணுறான், நீ வந்து நேராக பார்த்து என்கிட்ட மன்னிப்பு கேளு. அவன் மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிரு விட்டுரு அப்படின்ட்டு. அதெல்லாம் முடியாது, நேராக வந்து மன்னிப்பு கேட்டுன்னா உன்னை விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறான். இதை தாங்க நான் நேற்று பூரா நினச்சேன், கண்டிப்பாக அரசியை நேராக கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு போக போறான்னு. அதை இன்னைக்கு ப்ரொமோல காட்டிட்டாங்க. இந்த பிள்ளை பக்கவாத்தியம் என்ன பண்ணுது, நீ போய் மன்னிப்பு கேட்டு வந்துடும், இல்லைன்னா ஏதாவது பண்ணிடுவான். இந்த தூண்டுகோலை அப்படியே துவைச்சு தொங்க போடணும் வெறியா வருதுங்க. அப்படியே இந்த ரோஹிணி மேலே எவ்வளோ கோவம் வருதோ அதே மாதிரி தாங்க சுகன்யா எப்படிங்க குடிக்கெடுத்த சூப்பனகையா இருக்காளுங்க. அரசி என்ன பண்ணுது, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. வீட்டில் ஆள் துணையாக கூட்டிகிட்டு வர்றாளா, கூட்டிகிட்டு வந்து போயிட்டு குமார்ட்ட என்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லி அழுகுது. ஏன் நீ மாட்டுக்கு மன்னிப்பு கேட்டு போயிட்டா போதுமா, எனக்கு நீ தாண்டி பொண்டாட்டி வேணும், அப்புறம் ஏன்டி பழகுன அப்படி இப்படின்ட்டு என்ன பண்ணுறான், கையை பிடிச்சிட்டு காரில் ஏற்ற பார்க்குறான். என்ன பண்ணுது இந்த பிள்ளை ஓடுது, முடியாதுடான்னு ஓடுனா ஏத்தாப்புல ஒரு கார் வருது. காரில் வந்து பார்த்தா 4-5 பேர் இறங்குறாங்க. அண்ணா என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களாம் அவங்க ஆளுக எப்படி உன்னை காப்பாற்றுவாங்க, அப்படியே அள்ளி தூக்கிடுறாங்க. அரசையை கடத்தி எங்கேயோ கொண்டு போய் ஒரு ரூமில் கொண்டு போய் அடைச்சி வச்சுறான், யாருக்கும் தெரியாத இடத்துல. பார்த்தா இங்கே பாருடி, நீங்கள் தான் கிடக்கணும், கண்டிப்பாக நான் உனக்கு நான் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை ரெண்டையும் பிடிச்சிக்கங்கடா. இவங்க அப்படியே திமிர்றாங்க, என்னை விட்டுறா விட்டுறான்னா எப்படி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்துட்டு கிட்டக்க அப்படியே வர்றான். தாலியை கட்டி நான் அவங்க அப்பா முன்னாடி அசிங்கப்படுத்த வேண்டி, ஐயோ எங்கள் அப்பா பாவம் விடு, எங்கள் அப்பாவை விடு அப்படின்னு, அவன் வாயை பொத்துங்கடா அப்படின்னு சொல்லி வாயை பொத்துறாங்க. என்ன நான் என்ன இழிச்சா நினச்சியா, நீங்கள் பாட்டுக்கு வந்து பழகுவீங்க, ஊரை சுற்றுவீங்க, மனசை கெடுப்பீங்க, டேய் நான் எங்கடா பழகுனேன் அப்படின்னு மனசில் சொல்ல முடியலை. ஏன்னா வாயை பொத்திட்டாங்க. தாலியை கட்ட போயில டமால்னு கதவை தொடச்சிட்டு கதவை ஒட்டச்சிட்டு வர்றாங்க. யாருன்னு பார்த்தா கதிர், அரசி, மீனா, செந்தில் 4 பேர் நிற்கிறாங்க. பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது. 50 பேரை அடிச்சு நொறுக்குறாங்க. என்னடா பார்க்குற, பார்த்தா அப்படியே ஆடி போகிறான் குமார், எப்படி இவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா என்னன்னு பார்த்துட்டு இருக்கீங்க, நான் எப்படி வந்தேன்னு தானே பார்க்குற, எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்க்குறாங்க. அரசி கையில் இருக்க வாட்சை பார்க்குறாங்க. பார்த்தியா, இதில் இது நாங்கள் கட்டி விட்ட வாட்சு, இது எங்கே போனாலும் லைவ் லொக்கேஷன் எங்களுக்கு காமிக்கும் அப்படின்னு. அடிப்பாவி வேணுக்குன்னே தான் வந்தியா அப்படிங்கல. ஆமாடா எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறாங்க. இங்கே அரசிகிட்ட போயிட்டு அப்படியே சுகன்யா அப்படியே ஏற்றிக்கிட்டு இருக்காங்களா, நீ போய் பேசு வையன்னு. இதை ராஜி கண்டுபிடிச்சிருது. அதை கண்டுபிடிச்சி மீனாட்ட சொல்ல, மீனா உடனே பிரெயின் அப்படியே செலவை பண்ணுறாங்க. அப்போவே பார்த்தா ராஜிக்கு பதில் மீனா பார்த்துருந்தா அப்போவே கண்டுபிடிச்சிருப்பாங்க, அரசிக்கிட்ட இருந்து உண்மையை வாங்கியிருப்பாங்க. ஆனால் ராஜி என்ன பண்ணுது, மீனாட்ட சொல்லுது. மீனாவும் ராஜி என்ன பண்ணுறாங்க, அரசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எதுவுமே சொல்ல மாட்ட, என்னென்ன சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்கல. உண்மையை அப்புறம் சொல்ல, கண்டிப்பாக அவன் ஏதாவது பண்ணுவான், நீ அவனை பார்க்க போ, வேணான்னு சொல்ல, ஆனால் இதை கட்டிக்கிட்டு போ, அப்போ தான் அவன் என்ன பேசுகிறான் எது பேசுகிறான் இல்லை எங்கேயாவது கடத்துறானாங்கிற கண்டுபிடிக்கணும், ஆனால் அது மூலமாக அவனை ஒரே வாக்கில் உள்ள தள்ளணும், அதனால் நீ போ, அவன் போக்கில் போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வாட்சை கட்டிட்டு வராங்க. அப்படியே எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. போதுமா அப்படின்னு சொன்ன கையோட குமாருக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அடி பாவிகளா, மறுபடியும் மறுபடியும் என்ன மண்ணக்கவி வைக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்கடி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏங்கடி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற, ஏ அடங்குடா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் ஒரு போடு போடுறாங்க. அதுக்கப்புறம் ஏய் முன்னாடியே ஒரு வாட்டி போட்ட மறுபடியும் போடுறியா அண்ணி, என்ன நீ இப்பெல்லாம் மண்டையில் அடிக்காதீங்க அண்ணி அப்படின்ட்டு என்ன கதை சொல்கிற சொப்புன்னு அண்ணன் கன்னத்தில் ஒரு அறை விட்றாங்க. கன்னத்தில் விடுங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. அரசியை கையெல்லாம் கட்டெல்லாம் ஊற்று விட்றாங்க. தாலியாக கட்டுற தாலி அப்படிங்கிற கரெக்டாக சார் மேடம் வாங்க அப்படிங்கிற 4-5 போலீஸ் வந்துடுறாங்க. அப்படி எல்லாத்தையும் கூண்டோட கைலாசம் போகிறது மாதிரி அள்ளுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுவீங்க, கேவலமான வேலை பண்ணுவீங்க. அங்கே கரெக்டாக அவங்க அப்பன் சித்தப்பன் எல்லாருமே வர சொல்லிட்டு தாங்க வர்றாங்க. இவனை கையங்களவமாக பிடிக்கணுங்கிறக்காகத்தான் அவங்க அரசி மீனாலாம் பிளான் போட்டாங்க. அதே மாதிரி கையங்களமாக மாட்டினாங்க. இப்படி பண்ணிட்டியாடா பாவி பாவி, டக்குன்னு தாலி கட்ட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிக்கிட்டு அவங்க மயனை அடிக்கிறாங்க சக்திவேலு. அதுக்கப்புறம் எல்லாரையும் கைது பண்ணி கூட்டி போகிறாங்க. கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியலையே அப்படின்னு நொந்துக்கிட்டே குமார் அரசியை பார்க்குறான். நீ கல்யாணம் நடக்காதடி, நடந்தாலும் உன்னை நான் விட மாட்டேன்டி வாழ்றதுக்கு, உன் புருஷன்ட்டை சொல்லி கொடுப்பேன், அதுக்கப்புறம் உன்னை கல்யாணம் ஆனால் என்ன மறுபடியும் கடத்திட்டு தாலி கட்ட வேண்டி அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டு போகிறேன். போட போட எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. மருமகளை பார்த்து ரொம்பவே நன்றிப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா இது எங்களோட கடமை, அரசி யார், எங்கள் நாத்தனார், இல்லை இல்லை எங்கள் தங்கச்சி அப்படிங்கிறாங்க. ரொம்பவே thanks அண்ணி அப்படிங்கிறாங்க. நான் அப்படியே சொல்லாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும், இல்லை இல்லை மீனா அண்ணி நீங்கள் தான் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிறாங்க. கதிருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, செந்திலுக்கும் சந்தோஷம் தாங்கலை. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.